இந்த ஆள் ரோட்ல நடந்து போயிட்டு இருக்கும்போது திடீர்னு அவரோட போன்ல ஒரு அலாரம் அடிக்க ஆரம்பிக்குது. உடனே ஒரு போலீஸ் Drone இவர் பக்கத்துல வந்துடும். இவரோட ஃபேஸை ஸ்கேன் பண்ணி கன்ஃபார்ம் பண்ணிடுது. அதுக்கப்புறம் ஒரு ஹேண்ட் லாக்கை இவரோட கையில வீசுது. நான் தான் எந்த தப்பு பண்ணலையே அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்கான். அப்போ உடனே கன் எடுத்து ஷூட் பண்றதுக்கு ரெடி ஆயிரும். இவனும் எதுவும் பண்ண முடியாம அதை கையில போட்டுடுறான். அதுக்கப்புறம் இவனை ஜெயிலுக்கு கூட்டிட்டு வந்துடுறாங்க. அந்த இடத்துல அந்த லாக் தானா கழண்டுரும். இப்போ அடுத்த வேலையா ஒரு லாயரை கண்டுபிடிக்கணும். அதுக்காக ஒரு லாயரை தேடிட்டு இருக்காரு. அதுல கம்மியான காசே பத்தாயிரம் டாலர் இருக்கு. அதுதாங்க குறைஞ்சபட்சமே. ஒரு வேளை இவர்கிட்ட காசு இல்லைன்னா நாற்பத்தஞ்சு வருஷம் கிட்ட ஜெயிலே இருந்தாகணும். நாற்பத்தஞ்சு வருஷம்னா இவர் கண்டிப்பா வயசாயிரும். வாழ்க்கையே முடிஞ்சதுன்னு நினைச்சு படுத்துட்டு இருப்பாரு. அதுக்கப்புறம் தான் இவருக்கு ஒரு விஷயம் தெரிய வரும். காசு சம்பாதிக்கிறதுக்கு இதே இடத்துல ஒரு வழி இருக்கு. ஒரு பாக்ஸ்ல நூலு ஊசியும் கொடுத்துருவாங்க. அதை வச்சு ஏதாவது ஒண்ணு செய்யணும். அதுல இருக்க இன்ஸ்ட்ரக்ஷனை வச்சு பார்க்கும்போது இவருக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். ஆரம்பத்துல செய்ய தெரியாம அப்படி இப்படி நூலை சுத்திட்டு இருக்காரு. ஆனா போக போக அதை எப்படி செய்யணும்னு இவருக்கு தெரிய வந்துரும். இந்த மாதிரி இவர் செஞ்சு கொடுத்தா இவர் கொஞ்சம் கொஞ்சமா காசு தருவாங்க. இவரும் நைட்டு பகலும் தூங்காம இதே செஞ்சுட்டு இருக்காரு. கொஞ்ச நாள் இதெல்லாம் சேர்த்து வச்சு விற்கும் போது இவருக்கு அஞ்சு டாலர் கிடைக்கும். அந்த காசை வச்சு இவரோட அம்மா அப்பாவுக்கு வீடியோ கால் பண்றாரு. அவங்க இவர் ஜெயில இருக்கிறத பார்த்து பயங்கரமா ஷாக் ஆகுறாங்க. நான் எதுக்காக ஜெயிலுக்கு வந்தேன்னு எனக்கே தெரியல, என்னை எப்படியாவது வெளியே எடுங்கன்னு சொல்லிட்டு இருக்கும்போது வீடியோ கால் கட் ஆயிரும். ஆனா